வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதே போல தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் ஏற்றத்தோட சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. மீண்டும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை நாலாயிரத்தி நானூறு, இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை நான்காயிரம், அப்புறம் பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை மூன்றாயிரம் அப்படிங்கிற மாற்றத்தில் காணப்படுது. இது ஏற்றமா சரிவா மேலும் எந்த அளவுக்கு சரிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் இருந்தது, நாற்பத்தி நாலு ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்தி எட்நூறு ஆகும். எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி எட்டாக காணப்பட்டது, முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் விலையேற்றத்தோட அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறாக காணப்படுது. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி அறுபதாக காணப்பட்டது, நானூத்தி நாற்பது ரூபாய் விலையேற்றத்தோட எழுபத்தி எட்டாயிரமாகவும். நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு அறுநூறு ரூபாவாக காணப்பட்டது, நான்காயிரத்தி நானூறு ரூபாய் விலையேற்றத்தோட ஏழு லட்சத்து எண்பதாயிரமா காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்துல இருந்து அறுபதாயிரத்தி எண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூத்தி பத்தாக காணப்பட்டது, நாற்பது ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பதாக காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டது, முன்னூத்தி இருபது ரூபாய் விலை நம்மளுக்கு ஏற்றத்துடன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறு ரூபாவா இருக்கு. பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி நூறாக காணப்பட்டது, நானூறு ரூபாய் விலையேற்றத்தோட எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூறாகவும். நூறு கிராம் ஏழு லட்சத்து பதினோராயிரமா காணப்பட்டது, நான்காயிரம் விலையேற்றத்தோட ஏழு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாயா காணப்படுது. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஏழாயிரத்துல காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்தாவது முப்பது ரூபாய் விலையேற்றத்துடன் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சா காணப்படுது. இதே வேளை நீங்க நம்ம தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரமா காணப்பட்டது, இரநூத்தி நாற்பது ரூபாய் விலை உயர்ந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பதாகும். பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாக காணப்பட்டது, முந்நூறு ரூபாய் விலையேற்றத்துடன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐம்பதாக காணப்படுது. நூறு கிராமோட விலை அஞ்சு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது, மூன்றாயிரம் விலையேற்றத்தோட அஞ்சு லட்சத்து தொண்ணூறாயிரத்தி ஐநூறாக காணப்படுது. எட்டு கிராமோட விலை நாற்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து அதிகபட்சமா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை இந்திய பங்குச்சந்தை மீண்டும் நமக்கு முன்னூத்தி எண்பது புள்ளிகள் இன்று புது வருடத்தில் உயர்ந்து காணப்படுகிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்த தங்கத்தின் விலை மட்டுமல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளை நமக்கு இந்திய பங்குச்சந்தையானது சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்துள்ளது.